Hi friends, எல்லாருக்கும் O M R challenge இருக்குன்னு தெரியும். NEET ஆன்சர் கீயை பார்த்து உங்கள் O M R ஷீட்டை கரெக்ட் பண்ணுங்கள். ரிவைஸ்டு ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை உங்கள் O M R ஷீட்டை கரெக்ட் பண்ணுங்கள். அந்த O M R sheet release ஆகிருக்கு. நீங்கள் N T A NEET dot nic dot in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு, அந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு உங்கள் O M R ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் அதை ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி அந்த மார்க் தான் உங்களுடைய ரிசல்ட்டாக வரும். Maybe ten or fifteen mark changes ஆகலாம். இந்த இயர் கொஷின் பேப்பரில் நாலு கொஷின் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஸோ அதுக்கு போனஸ் மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நாலு கொஷின் எதுலன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வந்து பயாலஜியில், கெமிஸ்ட்ரி வந்து ஒரு கொஷின் இருக்குது, அண்ட் ஃபிசிக்ஸில் ஒரு கொஷின் இருக்குது. அதனால் உங்களுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு மார்க் வர சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரிவர்ஸ்டு ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணல. அது ரிலீஸ் ஆனதும் நாங்கள் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்கிறோம். அப்போது நீங்கள் O M R ஷீட்டை வச்சு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் O M R ஷீட்டை வச்சு செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வேறு ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.